கூழாங்கற்களிடம் பேசாதீர்கள். அடுக்கி வைத்து அழகு பார்ப்போம் ஆத்து நீர் அளவை அளக்க. நதியோடிய நீரில் புதைந்த கற்கள் மெல்ல வரும் வெயிலாடும் வெளி போல. இந்த கிராமத்துல வந்து நதி ஓடிக்கிட்டு இருக்கும், ஆற்று. இந்த ஆற்றுல என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கெல்லாம் ஆற்றுக்கு துணியை வந்து வீட்டில் அந்த வாஷிங் மிஷின்ல எல்லாம் துவைக்கிறது கிடையாது. எங்கள் ஊர் சாதாரண பட்டிக்காடு. நாங்கள் அந்த ஆற்றுல போய் ஒரு பெரிய கல் இருக்கும், அந்த கல்லில் வழுக்கப்பாரம்பாங்க, அதில் வச்சு தான் எங்கள் துணியெல்லாம் வாஷ் பண்ணுவோம். ஆனால் அதுக்கு கீழே ஓடுகின்ற அந்த நீர் இருக்கு இல்லையா, அதில் வெறும் அந்த கூழாங்கற்கள், அந்த நீர் ஓடி ஓடி அந்த கல் வந்து உடஞ்சி அப்படியே பல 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 பலன்னு இருக்கும். அப்படியான கற்கள் ஆழமான இடத்தில் அழுத்தி வைப்போம் கல்லை தூணாகவே செய்து. வருடா வருடம் வழியும் நீர் ஆத்தை ஒரு கை பார்க்கும், மாடசாமி கோவிலும் அதில் மூழ்கும். வார நாட்களோடு கிழமையிலும் கண் வைத்தே பள்ளி போவோம், ஆத்தை கடந்தே படிப்பும் இருந்தது. பெண்டிரோடு வாண்டுகளும் வட்டமிடும் ஆறாகவே இருந்தது. குடத்தில் இருக்கும் நீரைப் போல குதூகூலமாகவே இருந்தது. குளிர் போர்த்தி நீராடை சூழ்ந்தே வயலாடி இருந்தது. கரைகள் இரண்டும் கைக்குள் பிடித்த நீராய் வளம் சூழும் பெண்மையாக பிடித்திருந்தது. ஆடுகளோடு மாடும் மேயும் புல்லில் ஒளிந்திருக்கிறது ஒரு பனித்துளி, நாவால் உண்கிறது ஒற்றை நாக்கு ஆடு. வானும் அண்ணாந்து பார்க்கிறது எப்போதும் நனைக்கும் நில ஒற்றை நாக்கை. பங்குனி திருவிழாவுக்கு சப்பரத்தோடு சாமியும் வரும், ஆற்றி நனைக்கிறது போர்வெல் தண்ணீர். கண்டும் காணாததுமாய் அலையும் பறவை நாக்கிற்கு கூழாங்கல் இளைப்பாற்றுகிறது, போர்வெல் தண்ணீர் தாகமாற்றுகிறது. சப்பரம். இந்த சப்பரம் வந்து ஊர்ல வந்து எங்க ஊர்ல வந்து அந்த செல்லியாரமா மாரியாத்தா காளி அந்த அந்த சப்பரத்தை வந்து கொண்டு வருவோம். அந்த கொண்டு வரும்போது ஊரெல்லாம் சுத்தி வரும்போது அந்த ஆத்தை நனைச்சுதான் அப்படி போகும். அப்பெல்லாம் வந்து எங்க ஊர்ல தண்ணி வறண்டு போய் கிடந்த ஒரு காலம் அது. அந்த ஆத்து நீர்ல சப்பரம் கிளம்புகிறது, ஊர் மக்கள் தண்ணீரை தலையில் தெளிக்கிறார்கள், கூழாங்கல் வெளிச்சோடி பார்க்கிறது, இந்த ஊரும் வெறிச்சோடி இருக்கிறது. ஏன்னா இப்ப கிராமத்துல யாருமே இல்லை, எல்லாருமே நகரத்துக்கு இடம் போய் புலம்பெயர்ந்துட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். இப்போது அந்த கிராமம் வெறும் அனாதையாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த கவிதையோட குரு கரு, அவ்வளவுதான். அதனால அனைவருக்கும் நன்றி, வணக்கம், நன்றி.